உண்மையை சொல்லப்போலாம் மொதல் முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிவிடுவேன் என்னென்ன அடிப்பட்ட போது கூப்பிடுவீங்க அப்படின்னாரு விடுங்க நான் அடிப்பட்டதே ஒரு சீனா வச்சு பிளான் பண்ணுவோன்னு ஆரம்பிச்சது தான் பின்னர் லைட் எல்லாம் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸ்ல எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட் வெளியில வெளிச்சது ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் என்ன சொன்னா அதே நம்ம தேடி வந்து என்ன வந்து எடுங்கடா அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்க வந்து சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லி சம்மர்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி இதுல பி மாஸ்டர் சிங்காரம் இப்ப நீங்க வடிவேல் பேச மட்டும் வச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் கெட்ட போலாம் அதாவது நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் எல்லா இடத்துலையுமே இந்த சுந்தரனை என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அது பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்க அங்கங்கே தெளிக்க ஆரம்பிச்சாங்க இந்த ஐக்கானிக்கா சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸ் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்குன்ற படத்தில் நான் பேசின டயலாக் எங்க படத்தில் பேசின டைலாக் அப்புறம் பூரா டைட்டிலாக வச்சு எத்தனை படம் கிட்டு கொடுத்துருக்காங்க எடுத்துக்கிட்டு எனக்கே தர மாட்டேன்ட்டாங்க ஹலோ அண்ட் வணக்கம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூலாம் நான் உட்காந்துருக்கேன் இந்த இன்டர்வியூவில் இருக்கிற ரெண்டு பேர் பற்றி சொல்லணும்னா காமெடி கிங்

ஆமாம் உண்மையை சொல்லப்போனால் முத முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிபட்டுருந்துச்சு கால் அடிபட்டு இருந்துச்சி என்னண்ணே அடிப்பட்ட போது நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு அப்போதான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது அது வந்து வின்னர் வின்னர் ஆமாம் ஸோ அப்போ போக போகணும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்தாரு என்னண்ணே அடிப்பட்ட போது கூப்பிடுவீங்க அப்படின்னார் விடுங்கண்ண அடிப்பட்டதே ஒரு சீனா வச்சு பிளான் பண்ண ஒடன ஆரம்பிச்சது தான் வின்னர் அடிப்பட்டு இருந்துச்சா ஆமாம் ஆமாம்மா அது மானசன்னு சரத்குமார் சார் கார்ல அவர் படத்துல ஒரு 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 பள்ளத்தில் வந்து குடிக்கிற மாதிரி சாட்டு அது நானே உள்ள போய் குடிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர் கிராக்காச்சு அந்த வழி இன்னும் இருக்குது ஆமாம் அது அது அதுக்கு அந்த வழியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு அது சுள்ள ஒரு ஒரு வருஷமாக இருக்கும் போய் நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர சாப்பிட்டாது அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா ட்ராவல்ஸு அப்புறம் அந்த தவசி இதெல்லாம் நடிச்சுக்கம்போது மூணாவது படம் அந்த படம் அந்த ஸோ அதனால உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம் அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமான்னா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம் ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடியே வந்து மூவி ஸ்டார்ட் ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல உங்க நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுமோ என்ன நடக்கும் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்கு எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா இல்லை என்ன ஆகும் சார் ட்வெண்ட்டி பெர்சென்ட் தான் இருக்கும் அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம் நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார் ரைட்ரு அவர் இருக்கார் கதை பேசுவோம் ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் டிராஃப்ட் அது லைன் லைன் ஐடியா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அப்புறம் வடிவேலன்னு அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க அது அடுத்த வருஷம்னு வரும் இது வந்து ஐம்பது வருமா ஆமாம் இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும் மீதி ஐம்பது பெர்சன்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும் அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது இவர் லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும் அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும் அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் அவர் சுந்தரனுங்கிறது அது அது முருகனுடைய பேர் தான் வடிவேல் அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களாங்க அந்த மாதிரி சேரும் போது உள்ளே போகிறப்ப ஒரு போன உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா போன ஒன்னா மழை பெய்யும் முதல் நாள் சுற்றி போனேன் பழப்பள பழப்பும் மழை பெய்யும் ஏ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் ஆனே எல்லா சுற்றியும் பெய்யும் இல்லாதா இப்போ நிற்கும் பாருங்கள் அப்புறம் நிற்கும் மறுபடியும் எடுப்போம் மறுபடியும் பெய்யும் மறுபடியும் நிற்கும் மறுபடியும் பெய்யும் மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம் அதான் ஒன்று ஆமாம் ஆ அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த பூமலை சந்தங்கை வாழ்க அந்த முத முதல்ல வந்து என்னோடய பேனர் ஆரம்பிக்கிறோம் முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில் அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மலை இல்லை நான் ஃபர்ஸ்ட்டு நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன் கிரி மழை பெய்யுது கிரி இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா நாங்கள்லாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங் வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறது உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஷாட்டு வடையலன்னு வச்சு தான் நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்கிற சீன் வந்து கும்பிட்டு திரும்புவார் என் பேனரில் வந்து முதல் ஷாட் அப்புறம் நான் செட்டிமெண்ட்டாக சொன்னேன் நான் முருக பக்தர் முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார் நான் வந்து சொன்னேன் முருகரை பார்த்துட்டு வடிவேலி திரும்புகிறாரு என் பேனர் ஆரம்பிச்சிருக்கேன்ட்டு அதை ஆரம்பித்து நல்ல நேரம் மோர் தேன் டுவெண்ட்டி இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸில் எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட்டு வெளியிலிருந்துச்சு நான் உதாரணத்துக்கு சொல்லப்பா மலையை பற்றி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க நேற்று கேஸ் ஆடியோ பக்ஸு காலையில் ஒரு மணி நேரம் மழை எப்படி மழை நின்று கொட்டி எடுத்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்குது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நாங்கள் எல்லாரும் பயந்துட்டோம் இன்றைக்கி இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி போயிது தாய் எல்லாருக்கும் பார்த்தா காலையில் ஒரு மலை அடிச்சா அங்கே இடமே குழு குழுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார் இன்றைக்கி மழை வெஞ்சி எல்லோரும் வந்து அவ்வளோ நேரம்லாம் சூடு முந்தானத்து அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகாக குளு குழுக்குன்னு ஊட்டில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருக்கு ஒரு கூட கிடையாது ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடுச்சுன்னா அப்போ இந்த படத்துக்கு பெரிய இந்த படம் இந்த படத்துடைய அம்சமே வேற மாதிரி இந்த படம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் என்ன செய்யணும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கிறாக அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக நடந்த விஷயம் இந்த கதை சும்மா பேசலாம் என்ன உண்மையான சும்மா பேசலாம் பேசணும் கடை கடை கட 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 கடை வேலை முடிஞ்சு தட்டு முடிச்சு ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு ஏப்பரில் பண்ணிக்கணும் தார் தப்புன்னு ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி ஆனால் இப்போ பண்ண பேசாமல் ஏப்ரலில் பண்ணிடலாமா அப்படின்னாரு ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே பிள்ளைகள்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் நல்ல லீவ் டைம் அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி அமைஞ்சு அழகாக உங்க பக்கத்தில் சின்ன வயசுல இருந்து வந்து உங்க நாங்கள் வந்து உங்க காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாம இருந்ததுல இன்னைக்கு வரைக்குமே அது வந்து எவ்வளோ வாட்டி பாட்டாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி அதே ஒரு வாய்ப்பு எப்பவுமே இல்லை ஸோ கனிம இதை தெரிஞ்ச ஏப்ரல் ரிலீஸ் பண்ணது ஒரு கிரேட் ஐடியா ஏன்னா எங்க நல்ல அருமையான இது ரொம்ப எல்லாருமே எங்க எங்கள் ஃபேமிலியில் கூட சொன்னாங்க ரொம்ப பசுமையான நேரம் குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு திருவிழா மாதிரி ஆமாம் சம்மருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து சிரிக்க போகணும் ஜனங்கள் நல்லா சிரித்து வாழணும் சிரிச்சு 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 இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தர்ஜி அவர்கள் டயர் பண்ணியிருக்காரு படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடித்தது எனக்கு அவர் ஹீரோவாக நடித்து அவர் டயர்ட் பண்ண போனாலும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ரெண்டு பொறுப்பு ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார் பிடிச்சிரு ஜாப்பையும் எடுத்துக்கிட்டார் ஆமாம் எல்லாம் அவரே வச்சுருக்காரு வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் நம்ம படத்தில் தண்ணோம் ஏன்னே இதெல்லாம் சொன்னோம்மா போய்க்கிறியா ஆ பிளான் பண்ணி பண்ணணும் போக்கிரி தானே ஆ அது மாதிரி ஒரு உண்மையில் அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக பண்ணி முடிச்சேன் வந்து பார்த்தேன் நம்ம குழந்தைகளுக்குலாம் பெரிய அழகாக வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த சாக்லேட்டுக்காக எனக்கு அது மட்டும் இல்லை சார் உங்ககிட்ட எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப அட்மயர் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கீங்க சார் அண்ட் எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போச்சு வந்துட்டு இருக்கு ஒரு வாரத்துல படம் ரிலீஸ் ஆகும் போது ஆடியன்ஸுக்கு எல்லாம் அந்த படம் பிடிச்ச மிகப்பெரிய வெற்றி படமா அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இப்போ டென்ஷன் தான் இருக்கு ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்ல இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அந்த வகையில் வந்து கேங்கர்ஸ் எனக்கு வடிவில் எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ தமிழ் மக்கள் வந்து அதை வெற்றிப்படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்தவுடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தால் இப்போ இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தா இப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் கேப் விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அது ஏன்னு கேளுங்களேன் ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போராடிச்சுருக்கோம் இந்த கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா அப்போது ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்வரு லவ் ஒரு ஒரு லவ் பார்ட்டியை சேரது இல்லை அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அறலா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சாகையா பிரமாதமாக இருக்கேன் அதுவும் ஒரு சந்தோஷம் அப்போ அதில் நான் சந்தோஷம் இருக்குது நம்பிக்கையும் இருக்குல்ல எப்படி நம்மளை தெரிக்க வச்சிருவாங்க என்னென்ன கண்டிப்பா அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த உங்கள் முகத்தே தெரியுது இந்த சிரிப்பு பாருங்க அதுதான் இப்போ சுந்தர்ஜி வடிவம் இல்லாமல் இப்போ மக்களுக்கு என்னன்னா போறியா அப்போனா எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணுங்கிற பூரா பார்க்குறேன் கைப்புள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாகலேருந்து பார்க்கிட்டு வராங்க எல்லாம் நகர நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லா மக்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் மக்களை

உட்காந்து பிளான் பண்ணுவீங்களா இல்லை வித்தியாசமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம் அது அண்ணன் அவரோட ஐடியாவோட வருவார் உட்காந்து பேசி வந்து ஏன்னா அவர் கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது ஹியூமர்னு வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு இப்போ நீங்கள் கேங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஏர்லேருந்து அதை போட்டுக்கிற காஸ்டியூம் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் பெஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன ஒன்று லுக்கு இன்னொன்று பேர் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி இதில் பிடி மாஸ்டர் சிங்காரம் ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மள மௌத்தில் ஒரு புன்னகை வரணும் அது வடிவல்லோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாகிடும் எல்லா ஒரு பேர் யோசிக்கணும் டைட்டில் யோசிக்கணும் கெட்டப் யோசிக்கணும் இல்லை லொக்கேஷன் யோசிக்கணும் எவ்வளோ இருக்குமா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்குன்னு இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங் இல்லை இவர் வரி அவ்வளோ கேட்ரு பண்ணியிருக்காரு அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷேட் பண்ணுவோம் ஆமாம் இதுலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம் இப்போ வந்து போக்கிட்டு பண்ணியிருப்பேன் அது பண்ணியிருப்பேன் ஆதவன் பண்ணியிருப்பேன் இதெல்லாம் எல்லாம் இதுலேருந்து மாறுபட்டு வரும் அது பட் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல அந்த பேட்டர் வந்து சிரிப்பே அகலே ம் அது ரொம்ப முக்கியம் அது என்கிட்ட வரப்போ மட்டும் ஆமாம் வரி வேலைனு வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்டப் நீ அரை எல்லாம் வர இருக்கும் அதெல்லாம் அது வேற ஸ்டைல இருக்கும் சில நடிகர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கெட்டப் சூட் ஆகும் நீங்க எல்லாருக்கும் கெட்ட போட்டுலாம் இது பண்ண முடியாது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்டப் போட்டாலும் அது சூட் ஆகும் நல்லா இருக்கும் அழகா வரும் நான் சொன்னா உங்கள்கிட்ட இதை நான் சொல்றதை விட அவர் சொல்லப்ப அழகா இருக்கும் அவர் தான் சொல்லணும் தான் இப்ப நீங்க வடிவேல ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் கெட்டப் யோசிக்கலாம் நீங்க அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே நிறையா டைரக்டர் சொல்கிறது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க நான் க ஹீரோ ஹீரோயினிக்கு ஆரம்பிக்கும்போது ஹீரோயினியும் உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வரேனே அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன் நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்டில் அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன் இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா அவர் டேரெக்டர் சொன்னார்ன்ட்ட ரொம்ப சத்தம் போட்டான் அது வந்து ஷூட்டிங் பாட்டில் நடக்கிறாப்பா ஆமாம் ம் ரொம்ப கத்தி பேசினா சேர்த்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு எங்கள் படத்துல வந்து நேற்று ஃபங்க்ஷன் நடக்குது ஆடியோ ஃபங்க்ஷனு அதில் ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சார் எங்க குரூப்ல ஒருத்தர் நிறைய க்ரௌடு வேறு டைம் வேறு ஆகிட்டு இருக்கு இப்போ அவர் நிறுத்த சொல்லணும் இப்போ கேங்கர்ஸ் படத்துல ஒரு சீன் இருக்குது ஒரு வடிவல் என்னென்னா இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிறாங்க இப்போ இவர் மார்வேசர் இருக்கார் அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக் சொல்லுவார் இப்போ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கீழேருந்து அது வடிவல் நிறைய நீங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அவர் பேசுகிறாரு ஆசை நான் இங்கிருந்து கட்டு போதும் நிப்பார்ட் அவர் கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லேயும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு ஒவ்வொரு படத்துக்குள்ள பேசக்கூடிய அந்த மாட் இப்போ ஹீரோனிக்கெல்லாம் பேச வச்சுட்டாங்க ஏ மாப்பு என்ன அப்படின்னு ஒரு ஹீரோனி கேட்க ஆரம்பம் இப்போ ஒரு படம் கூட பார்த்து பா பார்த்துக்கிட்டு ஆமாம் எல்லா இதுலேயும் வர ஆரம்பிச்சிச்சு இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சுந்தரனை என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அது பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே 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 அங்கேயே தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்கும் போது திருப்பி ஒன்று சேரும்போது உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துச்சா ஓகே நம்ம மட்டும் பயங்கரமாக சூப்பராக ஒரு அவுட் புட் கொடுக்கணும்னு எதுக்கு இந்த கரெக்டான ஜாடி கேரக்டான மூடி ரெண்டும் நேரம்போது எதுக்கு ப்ரெஷர் வரணும் இல்லை அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது அது ஒரு சந்தோஷமான விஷயம் பொறுப்புன்னு சொல்லலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாலு வடிகள் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷார்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் இப்போ கிரியில் பார்த்தா அந்த அக் இது ஒரே ஷார்ட்லாம் சொல்லுவார் முட்டுச்சது போய் மாலு உடிய உடிய அடித்தாங்க எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அது ஒரு சிங்கிள் ஷார்ட்டு அதே மாதிரி வின்னரில் பார்த்தீங்கன்னா அது ஒரே ஷாட் வரும் அது போன மாதம் நான் சொல்கிறது இந்த மாதம் அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்காக சிங்கிள் ஷாட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸ்லேயும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் ஸோ என்னென்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும் ரிப்பூட்டேஷனாக ஆகக்கூடாது அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது அப்போ என்ன பண்ணலாம் ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு சீன் பண்ணியிருக்காரு அந்த சீன் படத்தில் பாருங்கள் அவ்வளோ ரசிப்போக்கில் படத்தில் பார்க்கணும் அது ஒரே சிங்கிள் ஷாட்டில் நான் யாரையும் அடித்ததில்லைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நீ அடிச்சியா இல்ல ஒரே வார்த்தை கேட்பான் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்குன்றத படத்தில் பாருங்கள் அது நீ அடிச்சியா நான் யாரையுமே அடித்ததில்லை அப்படின்னு அது இல்லைங்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய உதாரணம் உதாரணமா சொல்லுவாரு அது வந்து நீங்க தேட்டர்ல வந்து கை விட்டு விரல விட்டு என்ன முடியாது எத்தனை நடிச்சது இல்லைன்ட்டு அவ்வளோ வரும் சிங்கிள் அது வந்து சிங்கிள் ஷாட்ல நடிச்சிருக்காரு அது நாங்கள் எல்லாரும் ஆடு வாயை பழந்து பார்த்து ஷாட் முடிஞ்சோன்னா நாங்கள் பண்ண எல்லாரும் யூனிட்ல இருந்து அத்தனை பேர் பண்ண வேலை என்ன எங்களை மாதிரி இதெல்லாம் கை தட்டணும் ஸோ உங்களுக்கு ஒரு போட்டியாவே சொல்றேன் கரெக்டா அவர் எத்தனை அடிச்சது இல்லைன்னு சொன்னார்னா உங்களுக்கு நான் பிரைஸ் தரேன் கரெக்டா கவுண்ட் பண்ணி சொல்லுவேன் அருமையானு பார்த்தேன் தனியா வச்சிருக்க அப்படியே

கதை சொல்ல ஆரம்பித்தாவே கட்டில் தூக்கிட்டாங்கிறாங்களே கட்டளை முதல் கொண்டோம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போகிறாங்களா ஆரம்பிக்கிறதுக்குன்னா போகிறாங்களா போனக்கு ஆரம்பிக்காங்களா டம்னு அடுத்த தடவை இதை பார்க்கணும் கவனிக்க நினச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலைன்னு நடந்துருச்சு நடத்திட்டாங்க அப்படி போ அந்த மாதிரிலாம் அது மாதிரி ஏமா அது வந்து அப்படியே மனப்படமா திருக்குறள் மாதிரி உள்ள புறஞ்சு கிடக்குமா போறாங்க புரஞ்சு கிடக்கு சீடி மாதிரி கிடக்கு உள்ள மண்டையில்

தலைநகத்தில் டைலாக் வரும் எனக்கு என்டே கிடையாதுங்கிற மாதிரி நகைச்சுவைக்கு எண்டே கிடையாது மக்களை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க என்ன நம்மளை வர வரவேற்பா தோண்ட தோண்ட வரும் அது ஒரு விஷயம் முக்கியமாக ஸோ ஹியூமர் வந்து ஆல்வேஸ் ஹியூமர் ஆகட்டும் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும் மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மளை சந்தோஷம் வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரக மந்திரம் ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓடிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க இந்த அது ஒரு பெரிய முதல்ல வந்து ரெண்டு உட்காந்து அந்த படம் முடிவு பண்ணோம் பண்ணதுக்கப்புறம் யாரெல்லாம் போகல ஏன்னா அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு டீம் வந்து கேங்கர்ஸ் ஆக்சுவலாக ரெண்டு கேங்கு இருக்குது இல்லை ஒரு கேங் வந்து எங்க கேங்கு இன்னொன்று வில்லன் கேங் ஸோ எங்க கேங்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் வழிவள்ளேன் அப்புறம் அதில் ஹீரோயின் இருக்காங்க கேத்ரின் தெரசா அது போக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸு அப்புறம் முனிஷ்காந்த் அப்புறம் காளையன் இந்த மாதிரி இவங்கெலாம் பார்த்தீங்கன்னா கொள்ளை கூட்டக்காங்கன்னா சொல்லுறாங்க யாரும் நம்புவாங்களா இது இட்லின்னா சட்னியே நம்பாதுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போகிறோம் யார் ஹரிஷ் பேரடி கோபி இந்த அருள் மாதிரி நல்லா ஆஜார் மில்லனு ஆமாம் இவங்கள போய் இந்த கும்பலோடு போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போகிறோம் ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு ஆசைப்பட்டோம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார் ஒரு கான்ஸ்டபுள் ஒரு ஆட்டோ டிரைவர் அப்புறம் ரோட்ல இட்லி கடை வச்சிருக்கிறாரு அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கருத்து தானே இதுக்கு நான் தான் தலைவர் ஆமா கமாண்டோ கமாண்டோ அதுக்கு பேர் கமாண்டோ அந்த கமாண்டோ பிறந்த பாடுறது அது வந்து ஆமா நீங்க வந்து இவங்கெல்லாம் கொள்ளையடிப்பாங்களே எந்த ஆங்கிளில் பார்த்தாலும்

எனக்குரிய <laughs> <laughs>

எல்லா பாட்டும் பிட்டு போடுறாரு பொய் அது இல்லை நம்ம வந்து போய் சண்டை போடல அந்த பாட்டில் எல்லா பாட்டும் நீங்கள் பாடலாம் இல்லை உண்மையில நான் கேட்டேன் ஆனால் ஒரு பாட்டு எதாவது பாடலாமா அப்படின்னு கேட்டேன்னு ஆக்சுவலாக ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இந்த படம் வேற மாதிரி படம் பண்ணுது சாங்லாம் பண்ணிட்டோம் சத்யா மியூசிக் சத்யா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு அப்புறம் என்ன பண்ணால் படத்தில் யாச்சும் பாடி விட்டு உள்ள இப்போ சீனுக்குள்ளே பாடிட்டேன் ஆசை எங்கே நிறைவேற்றிட்டேன் ஆமாம் மியூசிக் டேட்டோடு இருக்குது பாடணும் நம்ம

ரெண்டு பேருக்குமே பேருமே சக்சஸ் அண்ட் எல்லாமே இந்த வேர்ல்ட் நாங்க ரொம்ப எக்ஸ்டாயா இருக்கோம் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் மறக்காம கேங்கர்ஸ் போய் தியேட்டர்ஸ் இருப்பாங்க தேங்க்யூ